ஹாய் ப்ரோ, பாருங்கள் நம்ம T shirt dry fit T shirt வந்திருக்கு பாருங்கள். ட்ரை ஃபிட்டு டிஷர்ட்டு உங்களுக்கு ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா மூணு எடுத்தீங்கன்னா டூ நைன்ட்டி நைன் தான், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மூணு T shirt. Half hand T shirt எல்லாமே குவாலிட்டியான டிஷர்ட்டு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் இருக்குது. கலர் பாருங்கள், நிறைய கலர் இருக்குது. கலர் பாருங்கள். நம்ம கடை வந்து Trichy first look menswear Sundaram நாலாவது கிராஸில் இருக்குது, கே கிணறு போகிற வழியில். கலர் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு. மூணு டிஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ நைன்ட்டி நைன் தான். கலர் நிறைய கலர் இருக்குது. Okay, thank you. Trichy first look menswear Sundaram நாலாவது கிராஸில் இருக்குது.